முதலாவது இப்போது உலகமெங்கும் பேசப்படுகிற மணிப்பூர் இஷ்யூ பற்றி தான் பேச போகிறோம். இந்த மணிப்பூர் இஷ்யூ அது வந்து மிக முக்கியமாக அங்கே நடக்கிற பழங்குடியின மக்களுக்கும் அங்கே இருக்கிற பெரும்பான்மையான மக்களுக்குமான ஒரு போராட்டமாக இருக்கிறது. இது அப்படி தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் பழங்குடியின மக்களிலே குறிப்பிட்டு கிறிஸ்தவர்களை நோக்கி இந்த தாக்குதல் நடத்தப்படுது, தேவாலயங்கள் எரிக்கப்படுது. இதை பற்றி எல்லாமே நியூஸ் எல்லாம் வந்துருச்சு. வந்தது மாத்திரமல்ல, இதை பற்றி பிரிட்டன் பார்லிமெண்ட்டில் கூட எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி அவங்க வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி இது வந்து ஒரு மிகப்பெரிய இந்திய இஷ்யூவாக மாறி இருக்குது. ஆனால் இது நடக்கிறது ஏறக்குறைய ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே நடந்துகிட்ருக்குது. முக்கியமானவர்கள் யாரும் இதற்கான எந்த குரலும் கொடுக்கவில்லை. ஆனால் நீங்களும் நானும் இதற்காக ஜெபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அங்கே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது நமது சக சகோதரர்கள். அதே நேரத்தில் இதை வந்து ஒரு கிறிஸ்தவர்கள் இஷ்யூவாக மாத்திரம் கொண்டு போயிட முடியாது. அப்புறம் இதை வந்து வெறும் மத ஒரு ரீதியாக கொண்டு போயிடுவாங்க. இது நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம், எப்படிப்பட்டவங்களுக்கும் இது நடக்கலாம். இங்கே வந்துட்டு பாதுகாப்பு இல்லை என்பது மிக தெளிவாக தெரிகிறது. இப்போ இதற்காக ஏன் இதே மாதிரி ஒரு இஷ்யூ காஷ்மீரில் ஒரு சிறு பிள்ளைக்கு நடந்தபோது இதே மாதிரி நாம் இங்கே நேற்று வரையில் பேசியிருக்கிறோம். இங்கே வந்து மனித உயிர்கள் ரொம்ப முக்கியம், அவர்களுக்கான மனிதாபிமானம் மிக மிக ரொம்ப முக்கியம். அதே வேளையில் அது குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தையோ ஒரு மக்களையோ ஒரு இனத்தையோ ஒரு மொழியோ சார்ந்தவர்களையோ தாக்கப்படும் போது நாம் அதற்கு பேசுவதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அதை பற்றி பேச வேண்டும். கிறிஸ்தவர்கள் நீங்கள் எல்லாரும் இதற்காக நீங்கள் போராடுங்க, இறங்க, அதெல்லாம் இல்லை. நாம் போராடுற இடமே வேற, நாம் முறையிடுகிற இடமே வேற. அதாவது பல நேரங்களில் நாம் நம்பி போகிற மேலான அதிகாரங்கள் நமக்கு செவி கொடுக்காமல் போகலாம், நமக்கு அவர்கள் உதவி செய்யாமல் போகலாம், ஏன் அவர்கள் கதவை கூட அடைத்து கொள்ளலாம், அவர்கள் நமக்காக ஒரு வார்த்தை சொல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் நமக்கென்று ஒருவர் இருக்கிறார், நாம் பேசுகிற ஒரு இடம் இருக்கிறது, நாம் போராடுகிற ஒரு ஸ்தலம் இருக்கிறது. அதுதான் ஜெப அறை, அதுதான் தேவனிடம். கர்த்தர் நிச்சயம் பதில் தருகிறவராக இருப்பார். நாம் இந்த விஷயத்தில் எதிராக அந்த ஜனங்களுக்கு எதிராக போராடுகிறவர்களை என்ன செய்ய வேண்டும் என்று நாம் ஆண்டவர்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய ஜனங்களை காப்பாற்றப்பட வேண்டும். சிங்கக்கெபியில் போடப்பட்ட போது தானியேல் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமே ஒழிய, தானியேலை அந்த இஷ்யூக்கு ஆளாக்கினவங்களை தூக்கி உள்ளே போடுங்கன்றது நம்ம வேலை இல்லை. அதே நேரத்தில் நெருப்புக்குள்ளே போட்ட சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகுவை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் நம்ம நோக்கமே ஒழிய, நேபுகாத் நேச்சார் நெருப்புக்குள்ளே போகணுங்கிறது நம்ம இஷ்யூ அல்ல. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் யோசேப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா, தனக்கு விரோதமாக ஒரு தப்பான ஒரு காரியத்தை சொல்லி ஜெயிலில் போட்டவங்கள அவன் தண்டிச்சான்னு சொல்லி பின்னாட்களில் பார்க்கவே முடியாது. மன்னிக்கிறது நம்முடைய சுபாவம். மன்னிக்க நம்ம தயாராக இருக்கிறோம். இன்றைக்கி இல்லை, சிலுவையில் ஆரம்பித்த மன்னிப்பு இது. ஸ்டெயின்ஸ் வரைக்கும் அவங்க மனைவி இந்த ஜனங்களை மன்னித்த வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். மணிப்பூருக்கு மக்களுக்கு எதிராக எழு எழும்புறவர்களையும் நாம் மன்னிக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த நேரத்தில் நாம் அவர்களுக்காக ஜெபிக்கணும். அந்த ஜனங்களுக்கு ஜெபத்தில் உறுதுணையாக நிற்கணும். நாம் இங்கே எந்த பாகுபாடும் இல்லாதபடிக்கு ஒருமனப்பட்டு இந்த மணிப்பூர் இஷ்யூக்காக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், விடுதலை தருவார் என்பதை விசுவாசத்தோடு நாம் காத்திருக்கிறோம். வாங்க நம்ம அடுத்த இஷ்யூக்கு போகலாம்.
இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் ஒரு போதகர் தன் திருச்சபை முழுவதும் அங்கத்தினரோடு எல்லாரோடும் சேர்ந்து அவர் வந்துட்டு வேறொரு மதத்துக்கு மாறிவிட்டார் அப்படின்னு சொல்லி வந்தது. இது வந்து இன்றைக்கி மீடியா இருக்கிறதுனால வைரலாக எல்லா இடத்துலையும் வந்து எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன இப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. இது எல்லா காலகட்டத்திலும் நடக்கிறதான ஒரு காரியம்தான். அன்னைக்கு தேமா பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு போனான்னு பவுல் ஆரம்பிக்கிறார். அதுக்கு முன்னாடி யூதாஸ் பணத்துக்காக போனான்னு இருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொன்றுத்துக்காக ஜனங்கள் தேவனை விட்டு தூரம் போய் கொண்டு தான் இருக்கிறார்கள். அதில் இந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு காரியம் நடக்கிறது. ஆனால் இந்த கடைசி காலத்தில் இப்படி நடக்கும் என்பதற்கு பவுல் அழகாக ஒரு வசனத்தை கொடுத்து விட்டு போயிருக்கிறார். ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில், ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள் அப்படின்னு இருக்குது. அதாவது தனக்காக ஜீவனை கொடுத்த இந்த ஒரு தேவனை தவிர அந்த அன்பை விட்டு விட்டு இனி வரும் பலன்களை எல்லாம் மறந்துட்டு இதுவரைக்கும் அந்த தேவன் கொடுத்ததான எல்லா ஆசீர்வாதங்களையும் விட்டு விட்டு போவதற்கு இவர்கள் கடைசியில மனசாட்சியில் சூடுண்டவர்களாய் மாறிடுவாங்கன்னு வசனம் சொல்லுது. ஆண்டவரே ஒரு இடத்துல கேட்கிறாரு, என்னை விட்டு போவதற்கு நான் என்ன தீங்கு செய்தேன் அப்படின்னு கேட்கிறார். தீங்கு செய்யாத ஒரு தேவன், நன்மை செய்கிறதை மாத்திரம் செய்கிற ஒரு தேவன், அடுத்தவர்களுக்கு இடத்துக்கு நன்மை செய்ய சொன்ன ஒரு தேவன், அவரை விட்டு போகிறதுக்கு இவங்களுக்கெல்லாம் எப்படி மனசு வருதுன்னு தெரில. ஆனாலும் கூட இவர்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள், இவர்களும் மீண்டும் வரணும். இதுவும் ஒரு கடைசி கால அடையாளம் தான். ஏன்னா பின்னாட்களில் இப்படி வருவாங்கன்னு சொல்லி பவுல் எழுதுறார். எனவே இப்படிப்பட்டவர்கள் உண்மையான வசனத்துக்கு, ஏன்னா இது ஒரு சின்ன பின்மாற்றம் தான், நாளைக்கு இவர்களுக்கு உண்மை தெரியும், ஆண்டவர் நோக்கி வருவார்கள். அப்படி வந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இவர்கள் மீண்டும் வருவார்கள். நாம் இவர்களுக்காக ஜெபிப்போம். இதே மாதிரி போனவங்க ஏதோ இன்னைக்கு வைரல் ஆனதுனால நமக்கு தெரியுது. இதே மாதிரி பல மதங்களுக்கு போயிட்டு திரும்பி ஆண்டவரை தேடி வந்தவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இவர்களுக்காக ஜெபியுங்கள். வெகு சீக்கிரத்தில் இவர்கள் மீண்டும் மனம் திரும்புவார்கள், ஆண்டவரிடத்தில் வருவார்கள். நம்முடைய ஆண்டவர் அவர்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார். நாம் அடுத்த காரியத்தை பார்ப்போம். மிக முக்கியமாக மத்திய பிரதேச ஹைகோர்ட், அதாவது மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்கதான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. அது இப்போது வந்துச்சு, பேப்பர் கட்டிங் அனுப்பி விட்டாங்க. அதை உங்களுக்கு சொன்னால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் பார்த்துருக்கலாம். நாங்கள் அந்த காட்டி அந்த பேப்பர் கட்டிங்கை உங்களுக்கு போடுறோம் பாருங்கள். எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஒரு மனிதன் இன்னொரு மதத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவன் அப்படி ஏற்றுக்கொண்டால் அவனோ ஏற்றுக்கொண்டவனோ அல்லது அவனுடைய உறவின் முறையோ வந்து இவர் கட்டாயமாக மதமாற்றி என்னை கொண்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் ஒழிய வேற எதற்கும் போலீஸ் காவலர்கள் ஆக்ஷன் எடுக்கக்கூடாது என்று ஹைகோர்ட் சொல்லியிருக்கு. வேற யார் சொன்னாலும் எடுக்கக்கூடாது. இந்த ரெண்டு பேர் தான், ஒன்று அவருடைய உறவின் முறை அல்லது அந்த விக்டிம், அதாவது மதம் மாறினவர். வேற வேற வேறு யாருமே சொன்னாலும் கேட்கக்கூடாது. எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பதினெட்டு வயது மனுஷனுக்கு ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஞானம் இருக்கிறதாக இந்த சட்டம் நம்புகிறது. ஒரு பதினெட்டு வயது பெண்ணுக்கு தன் கணவனை தேர்ந்தெடுக்கக்கூடியதான சட்டம் இருக்கிறதாக இந்த அரசாங்கமும் சட்டமும் நம்புகிறது. ஆனால் ஒரு முப்பத்தைந்து வயது ஒருத்தன் தன் கடவுளை தேர்ந்தெடுக்க அவன் ஏமாற்றப்பட்டு விட்டான் என்று சிலர் சொல்லுகிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு பிரதமர், ஒரு நாட்டையே ஆளக்கூடிய பிரதமரை தேர்ந்தெடுக்கலாம். ஒரு மாநிலத்தை தேர்ந்தெடுக்க ஆளக்கூடியதான முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பதற்கு பதினெட்டு வயசு போதும் ஓட்டு போடுவதற்கு. ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறதான துணைவனை தேர்ந்தெடுப்பதற்கு பதினெட்டு வயசோ இருபத்தோரு வயசோ போதும். ஆனால் கடவுளை தேர்ந்தெடுப்பதற்கு முப்பத்தஞ்சானாலும் நாற்பதானாலும் அவர்கள் வந்து ஏமாற்றப்பட்டு விட்டார்கள். எவ்வளோ ஒரு மதீனமான கூற்று பாருங்களேன். இதுக்கு தான் ஹைகோர்ட் இப்போ வந்து ஆதரவாக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அவர்களுக்கு தங்கள் கடவுளை தேர்ந்தெடுக்கிற உரிமை இருக்கிறது. அப்படி தேர்ந்தெடுத்தவர்களை தவிர வேற யாரும் வந்து அவர்களுக்கு எதிராக கேஸ் கொடுத்தா எடுக்கக்கூடாது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கு. காவலர்கள் ஆக்ஷன் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இங்கே இங்கே இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே கிறிஸ்தவர்களுக்கு எதிராக யூஸ் பண்ணப்படுகிற மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, மதம் மாற்றிட்டாங்க மதம் மாற்றிட்டாங்கன்னு. இங்கே யாரும் யாரையும் மதம் மாற்றவில்லை. ஆனால் இங்கே மத பிரச்சாரம் உண்டு. ஏன்னா எல்லா மதங்களும் பிரச்சாரம் பண்ணி கொண்டு தான் இருக்கிறது. மத பிரச்சாரம் பண்ணுகிறது. தேர்ந்தெடுப்பது அவருடைய உரிமை. அவர்கள் விருப்பப்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு அப்படி வருகிறவர்களை விட்டுவிட்டு யாரிடத்தில் வருகிறார்களோ அவர்களிடத்தில் வந்து இங்கே வந்து கேஸ் அவர்களுக்கு எதிராக செயல்படுத்தப்படுகிறது. அதுக்கு இது ஆதரவாகத்தான் மத்திய பிரதேச ஹைகோர்ட் வரலாற்று சிறப்பு மிக்கதான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. எனவே இது தவறாக வன்முறையில் ஈடுபடுகிறவர்களுக்கு இது ஒரு சம்மட்டி அடியாக இருக்கும் என்று நாம் நம்புகிறோம். நாம் கடைசியாக ஒரு காரியத்தை பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த பஞ்சத்தை பற்றி நான் அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே வரோம். கடைசியாக இப்போது பிரிட்டனில் மிகப்பெரிய பஞ்சம், இது வரைக்கும் ஹிஸ்ட்ரியிலே அவங்களுக்கு இல்லாத பஞ்சம் வந்துருச்சு. அது மட்டுமல்ல, இப்பொழுது இந்தியா அரிசி பேன் பண்ணது அமெரிக்கா, ஐரோப்பா நாடுகளில் இன்னும் பெரிய பாதிப்பை உண்டாக்கி இருக்கிறது. ஏற்கனவே பிரிட்டன் இந்தியாவை விட கீழான இடத்துக்கு போய்விட்டது, பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்து விட்டது. இப்பொழுது இந்த பஞ்சமானது அதிகமாயிருச்சு. இப்போ எந்த அளவுக்கு போயிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலைவாய்ப்பு அங்கே தான் ரொம்ப குறைஞ்ச லெவலில், இப்போ வேலைவாய்ப்பே இல்லை யாருக்குமே, அந்த அளவுக்கு போயிடுச்சு. இது எல்லாம் எங்கே போய் முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனத்தில் போய் முடியும். இது பஞ்சங்களில் இருக்குது, அடுத்துக்கு ஜனத்துக்கு விரோதமாய் ஜனத்தில் போய் முடியும். அப்போது வேலை பார்க்க முடியாதவங்க மற்ற நாட்டுக்காரங்க வேலை பார்க்கும்போது அவர்களுக்கு விரோதமாக இவர்கள் எழும்புவார்கள். இதெல்லாம் செய்வாங்க, பின்னாட்களில் நடக்கும். எனவே பிரிட்டன் ஒரு காலத்தில் உலகத்துக்கே சாப்பாடு போட்ட நாடு.
அதற்கு ஆவிக்குரிய காரணங்கள் காரியங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் எடுத்தோம்னா ஒரு தனி நேற்று வரையே போடணும். ஆனால் இன்னைக்கு பஞ்சத்தினுடைய அடையாளமாக பிரிட்டன் இருக்கிறது. அதாவது மிகப்பெரிய வீழ்ச்சி. இந்த வீழ்ச்சிக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்ம பல விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். அதில் ஒன்று, இவங்க திருப்பி போய் யூரோப்பியன் யூனியனோட சேரணும், பிரெக்சிட் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது இந்த யூரோப்பியன் யூனியனை விட்டு பிரிட்டன் எக்ஸிட் ஆச்சு. ஆனால் ஒரு பர்சன்ட் மக்கள் தான் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க எக்ஸிட் ஆகிறதுக்கு, நாற்பத்தொம்போது ஐம்பத்தொன்று. திருப்பி போய் யூரோப்பியன் யூனியனில் சேருவதற்கு அவர்கள் ஆதரவு தெரிவித்து விட்டார்கள். எனவே இந்த பிரெக்சிட்லேருந்து வந்தது திருப்பி போய் யூரோப்பியன் யூனியனோட சேர்ந்து பத்து நாடுகள் கூட்டமைப்பு தலைமைப்பிடத்தில் இவங்க இருப்பாங்க. அதுதான் வரப்போகிறதான சர்வாதிகார ஆட்சிக்கான மிக முக்கியமான காரியமாக இருக்கும். ஸோ அதற்கான முன்னடையாளமாக இப்போ நடக்க வேண்டியது பிரிட்டன் மீண்டும் போய் சேருவதற்கு இந்த பஞ்சம் ஒரு காரணமாக அமைந்து விட்டது. இதெல்லாம் எதை காட்டுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு புறம் இவ்வளோ நாள் நம்ம பார்த்ததெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது கடைசி காலத்தினுடைய அடையாளத்தினுடைய மிக முக்கியமான சம்பவம், கடைசி சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடியதான ஒரு சம்பவம். எனவே கர்த்தர் சொன்னபடியே ஒவ்வொரு அடையாளங்களும் துல்லியமாக நம்முடைய காலத்தில் நம் கண்களுக்கு முன்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. கர்த்தருக்கு சித்தமானால் வேறொரு நேற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.